அருமை தோழர் பினராயி விஜயன் அவர்களை நாம் இந்த கூட்டத்திற்கு அழைத்தது என்பது கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலம் கேரளா, அதற்காக அழைத்தோம் என்று யாரும் நினைத்துவிடக்கூடாது. தோழர் பினராயி விஜயன் ஒரு மாற்று அரசியலை, முற்போக்கு அரசியலை, பெண் சமத்துவ அரசியலை, உழைப்பாளி மக்களுக்கான அரசியலை, சமூக ஒடுக்குமுறைக்கு உள்ளாகக்கூடிய பல பகுதி மக்களுடைய உரிமைகளை உயர்த்தி பிடிக்கிற மாற்று அரசியலுக்கு சொந்தக்காரர் என்கிற காரணத்தினால் நாம் அவரை இந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்கு அழைத்திருக்கிறோம். எனவே மாநிலம் பக்கமாக இருக்கிறது என்பதற்காக அல்ல, உழைப்பாளி மக்களுக்கான அரசியலுக்கு பக்கமாக LDF அரசாங்கம் இருக்கிறது, பாலின சமத்துவத்திற்கு பக்கமாக LDF அரசாங்கம் இருக்கிறது. ஒரு மாற்று கொள்கை, மாற்று அரசியல், சித்தாந்த ரீதியான அரசியலை முன்வைத்து சொல்வதையெல்லாம் செய்து காட்டுகிற ஒரு அரசியலுக்கு பக்கமாக LDF அரசு இருக்கிறது என்று பல்வேறு காரணங்களுக்காக அவரை அழைத்தோம். அவருடைய விரிவான உரையில் அவர் துவங்கிய இடத்தை நாம் கவனிக்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய சமூக சீர்திருத்த அரசியல், குறிப்பாக தமிழகம் கேரளாவினுடைய சமூக சீர்திருத்தத்திற்கு பாதை போட்ட முன்னோடிகளை நினைவு கூர்ந்து அவர் தன்னுடைய உரையை துவங்கினார். அப்படி என்று சொன்னால் இடதுசாரி அரசியலின் ஒரு பகுதியாக சமூக சீர்திருத்த கருத்துக்கள் உள்ளன. அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய முன்னெடுக்கிற பிரச்சனைகளின் ஒரு பகுதியாக நிச்சயமாக சமூக ஒடுக்குமுறை எதிர்ப்பு, சமூக நீதி, சமூக சீர்திருத்தம் போன்ற கருத்துக்கள் உள்ளன என்பதை எடுத்துச் சொல்லுகிற விதத்துலதான் அவருடைய உரை என்பது அமைந்தது. அதே போல கேரளாவில் LDF அரசாங்கத்தின் கீழ் பல்வேறு பகுதி உழைப்பாளி மக்களுக்காக அவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள், குடும்பஸ்ரீ உள்ளிட்ட பெண்கள் நலனுக்காக அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய திட்டங்கள், அதே போல பெண்களுக்கு எதிரான குற்றங்களை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் அவர்கள் மீது எவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்கிற விவரங்களை எல்லாம் தோழர் பினராயி விஜயன் அவர்கள் சொன்னார். நம்மை பொறுத்தவரை அப்படியான அரசியல் இந்தியா முழுவதற்கும் வர வேண்டும். அப்படி வந்தால் இந்திய பெண்களுக்கு அது மிக மிக பக்கபலமாக இருக்கும் என்பதை இந்த தருணத்திலே நான் முன்வைக்க விரும்புகிறேன். பெண்கள் என்று சொன்னால் ஒரே மாதிரியான நிலைமையில இல்லை, பல்வேறு விதமான பிரிவினைகள் இருக்கிறது, வேறுபாடுகள் இருக்கிறது. ஜனநாயக மாதர் சங்கத்தை பொறுத்தவரை அனைத்து பகுதி பெண்களுடைய பிரச்சனைகளுக்காகவும் நாம் குரல் கொடுத்து வருகிறோம். சமீப காலமாக தமிழகத்துல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல நிச்சயமாக பாலியல் வன்கொடுமைகள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. அதை நம்ம எடுத்துக்கொண்டே இருக்கிறோம், தட்டி கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இன்னும் இரண்டு விதமான குற்றங்கள் கூடுதலாக முன்னுக்கு வருது. ஒண்ணு வரதட்சணை கொடுமை, மற்றொன்று சாதி ஆணவ குற்றங்கள் அல்லது சாதி ஆணவ கொலைகள். சாதி ஆணவ குற்றங்களை தடுப்பதற்கு தனி சட்டம் வேண்டும் என்று தொடர்ச்சியாக ஜனநாயக மாதர் சங்கம் குரல் கொடுத்து வருகிறது. இடதுசாரி அரசியல் இயக்கம், குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார்கள் என்பதை நிச்சயமாக பதிவு செய்து பாராட்ட வேண்டும். சமீபத்திலே சாதி மறுப்பு திருமணம் ஒன்றை ஆதரித்ததற்காக, அந்த திருமணம் நடப்பதற்கு கட்சி அலுவலக இடத்தை கொடுத்ததற்காக சிபிஎம்மினுடைய திருநெல்வேலி மாவட்ட குழுவினுடைய அலுவலகம் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டது. தாக்குதலை தாண்டியும் அந்த சாதி மறுப்பு திருமண தம்பதியர்களுக்கு கடைசி வரை பாதுகாப்பு கொடுத்த இயக்கமாக திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய கம்யூனிச இயக்கம் இருந்தது என்பது மட்டுமல்ல, அந்த தாக்குதலுக்கு பிறகு அந்த மாவட்டத்தினுடைய சிபிஎம் செயலாளர் அருமை தோழர் ஸ்ரீராம் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார், முன்வரிசையிலே அமர்ந்திருக்கிறார். அவர் சொன்ன ஒரு கருத்து என்ன? சாதி மறுப்பு திருமணத்தை ஆதரித்த குற்றத்தை செய்ததற்காக எங்கள் அலுவலகம் தாக்கப்பட்டது என்று சொன்னால், இந்த குற்றத்தை மீண்டும் மீண்டும் நாங்கள் செய்வோம் என்று அவர் சொன்னார். அப்படிப்பட்ட அரசியல் தான் தமிழகம் உட்பட அனைத்து மாநிலங்களுக்கும் பொதுவான அரசியலாக மாற வேண்டும். அதே போல சிபிஎம்மினுடைய மாநில செயலாளர் தோழர் சண்முகம் அவர்கள் வருகை தந்திருந்தார். சாதி மறுப்பு திருமணங்களை ஆதரிப்பதற்கு எங்கள் கட்சியினுடைய அலுவலகங்கள் எப்போதும் திறந்தே இருக்கும் என்று வெளிப்படையான பகிரங்கமான ஒரு பிரகடனத்தை அவர் முன்வைத்தார் என்பதையும் நாம் பார்க்கிறோம். எனவே மாதர் இயக்கங்களுக்கு அரசியல் தேவையில்லை என்பதெல்லாம் வெறும் கதைகள். அது பெண்கள் அரசியலுக்கு வந்துவிடக் கூடாது, குறிப்பாக சரியான அரசியலுக்கு, சமத்துவ அரசியலுக்கு, உரிமைக்கான அரசியலுக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக சொல்லப்படுகிற வசீகரமான வார்த்தைகள்.
ஆனால் உண்மையில் அரசியல் பெண்களுக்கு வேண்டும், அரசியலுக்கு பெண்கள் வேண்டும். இரண்டையும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இங்கு வந்திருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான பெண்களுக்கும் தமிழக பெண்களுக்கும் இந்த நேரத்துல ஒரு வேண்டுகோளை நான் முன்வைக்க விரும்புகிறேன். அரசியலை பார்க்கிற பார்வையில் மாற்றம் வர வேண்டும் என்கிற வேண்டுகோளை நான் முன்வைக்கிறேன். தலைவர் சார்ந்த அரசியல், தனிநபர் சார்ந்த அரசியல், இவர் சிறந்த தலைவர், இவர் சிறந்த நடிகர் என்பதற்காக அவர்களுடைய கட்சிக்கு பின்னால் போகிற அரசியல் சரிதானா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அல்லது எங்கள் குடும்பம் நீண்ட நாளாக ஒரு அரசியலில் இருந்தது, எனவே நானும் அதில் இருக்கிறேன் என்று கேள்வி கேட்காமல் காலம் மாறி காட்சி மாறி அந்த குறிப்பிட்ட கட்சியினுடைய அரசியலும் மாறிய பிறகு கூட குடும்பம் இருந்தது, என்னுடைய முன்னோர் இருந்தார்கள், என் அப்பா இருந்தார், என் அம்மா இருந்தார் என்பதற்காக ஒரு கட்சியினுடைய அரசியலுக்கு பின்னால் போவது நியாயம்தானா என்பதை நீங்கள் பரிசீலிக்க வேண்டும். அரசியலை பார்க்கிற பார்வை மாற வேண்டும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? தலைவர் யார் என்பதை விட, கட்சி எது என்பதை விட, அவர்கள் பின்பற்றுகிற கொள்கை எது என்பதை பார்த்து ஒரு சிறப்பான சமத்துவ கொள்கை கொண்ட இயக்கத்திற்கு பின்னால் தமிழக பெண்கள் அணிவகுப்பது என்பது இன்றைக்கு தமிழக அரசியல்ல தினம் தினம் நாம் செய்திகள் பார்க்கிறோம், நிகழ்ச்சி போக்குகளை பார்க்கிறோம். அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் தமிழக பெண்கள் முடிவு செய்ய வேண்டிய இடத்தில் கண்டிப்பாக இருக்கிறோம். எனவே தனிநபர் சார்ந்த, தலைவர் சார்ந்த, கட்சி சார்ந்த அப்படியான விஷயங்கள் இல்லாமல் கொள்கை சார்ந்த அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளை இந்த நேரத்தில் நாங்கள் வைக்கிறோம். அதே போல அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். அரசியல் கட்சியினுடைய தலைமை அந்த கட்சியினுடைய உறுப்பினர்களுக்கு சில பரிந்துரைகளை கொடுக்க வேண்டும். உத்தரவு போட்டாலும் சரிதான், எங்களுக்கு ஆட்சேபனை கிடையாது. குறைஞ்சபட்சம் பரிந்துரை கொடுங்கள், ஆலோசனை கொடுங்கள். உங்கள் குடும்பத்தில் வரதட்சணை வாங்குவதை நிறுத்துங்கள் என்று உங்கள் உறுப்பினர்களுக்கு ஆலோசனை சொல்லுங்கள். உங்கள் குடும்பத்தில் குடும்ப வன்முறை இல்லாமல் இணையரை சமத்துவ பார்வையோடு நடத்த வேண்டும், அப்போதுதான் நீ என் கட்சியில் இருக்க முடியும் என்கிற பரிந்துரையை உங்கள் கட்சியின் உறுப்பினர்களுக்கு கொடுங்கள். டாஸ்மாக்கினுடைய அவலத்தை ஆண்டு கணக்காக பேசிக் கொண்டிருக்கிறோம்.
உற்பத்தி செய்கிற இடத்துல யாரும் கை வைப்பது கிடையாது. லைசன்ஸ் கொடுக்கிற இடத்துல யாரும் கை வைப்பது கிடையாது. அங்க கை வைக்காததால் கடைகள் பல்கி பெருகி கொண்டிருக்கின்றன. ஒரு சில இடங்களில் கடைகளை மூட வேண்டும் என்ற போராட்டத்தை நம்ம உட்பட நடத்துறோம். ஆனா அது மட்டும் போதாது. துவங்குகிற இடம் என்பது உற்பத்தி செய்யப்படும் இடம், லைசன்ஸ் கொடுக்கப்படும் இடம். அந்த இடத்துல முற்றுப்புள்ளி வைப்பதற்கான முயற்சியை நம்ம பண்ணணும். அதே சமயம் இந்த போதை பழக்கத்தின் காரணமாக, மது பழக்கத்தின் காரணமாக நிச்சயமாக பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை அதிகரிக்கிறதா இல்லையா? குடும்பத்துக்குள்ள இளையரை அடிக்கிற உதைக்கிற அப்படியான விஷயங்கள் அதிகரிக்கிறதா இல்லையா? அப்படியானால் அனைத்து அரசியல் கட்சிகளும் என்ன பண்ணணும்? அவங்கவுங்க உறுப்பினர்களிடம் குடிப்பழக்கத்தை நிறுத்து என்பதை போதிக்க வேண்டாமா? இதையெல்லாம் செய்யாம தமிழகத்துல நாங்கள்லாம் பெண்களுக்காக தான் இருக்கோம், பெண்கள் நலனுக்காக தான் இருக்கோம் என்று வசனம் பேசுவது எந்த விதத்தில் உதவும்? அதனால அரசியல் கட்சிகள் பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் ஒழுங்காக நடப்பதற்கு, சட்டப்படி நடப்பதற்கு, முறையாக நடப்பதற்கான ஒரு ஆலோசனையை, வேண்டுகோளை அவரவர் கட்சி உறுப்பினர்கள் முன்னால் வைக்க வேண்டும். எனக்கு தெரிந்து சிபிஎம் கட்சி அதனுடைய உறுப்பினர்களுக்கு இவ்வாறான விஷயங்களை போதிக்கிறது. அதனுடைய சட்டத்திலேயே திட்டத்திலேயே இப்படிப்பட்ட விஷயங்கள் உள்ளன. எனவேதான் இப்படிப்பட்ட இடதுசாரி அரசியலை வலுப்படுத்த வேண்டும் என்பதோடு இதர அரசியல் கட்சிகளும் இந்த பாதையில் வருவதற்கான ஒரு நிர்பந்தத்தை கொடுக்கக்கூடிய மாநாடாக 17வது மாநில மாநாடு நிச்சயமாக மாறும். அதே போல நம்முடைய சங்கத்தை பொறுத்தவரை நம்முடைய பெண்களுக்கு, உறுப்பினர்களுக்கு, மக்கள் மத்தியிலே ஒரு சர்வதேச அரசியல் பார்வையை கொடுப்பதற்கு முயற்சிக்கிறோம். தோழர் பினராயி விஜயன் ஏராளமான சர்வதேச அரசியல் நிகழ்ச்சி போக்குகள் அது நம்மளை எப்படி பாதிக்குது என்பதையெல்லாம் சொன்னார். அமெரிக்க ஏகாதிபத்தியம் விதித்திருக்கக்கூடிய 50% டாரிஃப், இது சிறு குறு நடுத்தர தொழிலை பாதிக்கிறதா இல்லையா? அந்த தொழிலை பாதிக்கிறது அப்படின்னா அந்த தொழிலை செய்கிற சிறு முதலாளிகளை மட்டுமா பாதிக்கிறது? அந்த தொழிலை நம்பி இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஆண் பெண் தொழிலாளிகளையும் சேர்த்து பாதிக்கிறது. அப்படியானால் அது பெண்கள் கவனிக்க வேண்டிய அரசியல் இல்லையா?
அமெரிக்க ஏகாதிபத்திய எதிர்ப்பு என்பது ஒரு தனியான விஷயம் அல்ல. அவங்க எடுக்கிற ஒவ்வொரு நடவடிக்கையும் இந்தியாவை பாதிக்கிறது, இந்திய மக்களை பாதிக்கிறது, அதுல ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய பெண்களையும் பாதிக்கிறது என்று சொன்னால் ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்பது, இப்படி அராஜகம் செய்யும் போது அதை எதிர்த்து பேசாமல் மௌனம் சாதிக்கிற மோடி அரசாங்கத்தினுடைய அரசியலை, கொள்கையை கேள்வி கேட்பது, இதெல்லாம் நம்முடைய நலனோடு பெண்களுடைய உரிமையோடு இணைந்து வருகிற சர்வதேச அரசியல் பார்வை. அதனால யாருக்கும் புரியாத, யாருக்கும் தெரியாத ஏதோ இன்டர்நேஷனல் விஷயத்தை பேசுறோங்கிறது அல்ல. அது நம்முடைய உழைப்பை, உழைப்பின் மீதான சுரண்டலை பாதிப்பு ஏற்படுத்துகிறது, நம்முடைய வருமானத்தில் கை வைக்கிறது, நம்முடைய வாழ்வுரிமையில் கை வைக்கிறது, நம்முடைய அடுப்பங்கரையில் கை வைக்கிறது. நம்முடைய பெண்கள்னு நான் சொல்ல, அடுப்பங்கரை என்பது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவானதாக இருக்கணுங்கிறது தான் எங்களுடைய கனவு. ஆனா அந்த கனவு அது நிறைவேறுவதற்கு இன்னும் ரொம்ப காலம் ஆகும் போல இருக்கு. இருந்தாலும் நம்ம விடாம சொல்ல வேண்டியிருக்கு. நடுவுல சில பாடல்கள்லாம் உன் சமையல் அறையில் நான் உப்பா சர்க்கரையா என்று சமையல் கட்டை பெண்கள் தலையிலும், நீ படிக்கும் அறையில் நான் கண்களா புத்தகமா என்று படிப்பதை, படிக்கும் அறையை, வாசிப்பை ஆண்களுக்கு சொந்தமாக ஏகபோகமானதாக மாற்றுகிற பாடல் வரிகள் எல்லாம் பெண்ணை பற்றிய பழமை பார்வையை, ஆண் என்றால் இது அளவுகோல், பெண் என்றால் இதுதான் அளவுகோல் என்கிற அந்த பழமை பார்வையை தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறதே. இதையெல்லாம் கேட்கக்கூடிய அமைப்பாகவும் நம்முடைய அமைப்பு நிச்சயமாக இருக்கிறது. எனவே வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா அறைகளும் எல்லாருக்கும் சொந்தம், சமையல் அறையும் அனைவருக்கும் சொந்தம், படிக்கும் அறையும் அனைவருக்கு சொந்தம். எத்தனை வீடுகளில் படிப்பதற்கு ஒரு அறை தனியாக இருக்கிறது என்று நமக்கு தெரியாது. ஒட்டு மொத்தத்துல வீடுனா அனைவருக்கும் சொந்தம். வீட்டு வேலைகளும் அனைவரும் பிரித்து செய்ய வேண்டிய விஷயம். சப்தரஷ்மி கலைக்குழு பெண்கள் செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் மிகச் சிறப்பாக சொன்னார்கள். பெண்கள் வீட்டில் செய்யக்கூடிய வேலை மூன்று வகைப்பட்டது. வீட்டு வேலைன்னு அலட்சியமா நம்ம ஒதுக்கிடுறோம். மூன்று வகைப்பட்டது என்ன? வீட்டுல வந்து சமையல் செய்வது, சுத்தம் செய்வது, துணி துவைப்பது, இதெல்லாம் ஒரு விதமான வேலை. இரண்டாவதாக குழந்தை பராமரிப்பு, மூன்றாவதாக வயதானவர்கள், அதே போல நோயாளிகள், இவர்களை பராமரிப்பது. மூன்று விதமான வேலைகளை பெண்கள் தங்களுடைய ஆயுள் முழுக்க செய்கிறார்கள். வெளியிலே வேலை பார்ப்பவர்களுக்கு ரிட்டையர்மெண்ட் உண்டு.
ஆனால் வீட்டு வேலைகளே கதியாக கிடக்கக்கூடிய பெண்களுக்கு ரிட்டையர்மெண்ட் எப்போது? செத்து பாடையில் போகும்போதுதான் ரிட்டையர்மெண்ட். அதுவரை அவர்கள் வேலை பார்க்க வேண்டும் என்பது எந்த சட்டத்தில் இருக்கிறது? இது சட்டத்தில் இல்லை, சமூகம் போட்டு வைத்திருக்கிற விதி. எனவே இப்படிப்பட்ட விதிகளை கேள்வி கேட்கிற அமைப்பாகவும் நாம் இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நம்முடைய பல அமைப்புகள் இருந்தாலும் அந்த அமைப்புகளுக்கு பின்னால் என்ன வரலாறு இருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதை மட்டும் சொல்லி நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். இந்த மேடையின் பின்திரையில் சில தலைவர்களுடைய உருவங்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அருமை தோழர் KP Janaki அம்மா, சுதந்திர போராட்ட வீரர், தமிழகம் முழுவதும் ஜனநாயக மாதர் சங்கத்தை உருவாக்குவதற்கு அயராது பாடுபட்டவர். உழைப்பாளி மக்களை திரட்டுவது, விவசாயிகளை திரட்டுவது என்று பாதிக்கப்பட்ட சுரண்டப்படுகிற ஏழை தொழிலாளிகளை, விவசாயிகளை, விவசாய தொழிலாளிகளை அரசியலாக திரட்டுகிற மிக முக்கியமான பணி செய்தவர். இவர்தான் தமிழகத்தில் ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய முதல் தலைவர், துவக்ககால தலைவர், ஸ்தாபக தலைவர். எவ்வளவு பெருமையான பாரம்பரியம். அடுத்த அருமை தோழர் பாப்பா உமாநாத் அவர்கள் தமிழகம் முழுவதும் லாக்அப் மரணங்கள் துவங்கி போலீஸ் கஸ்டடியில் பெண்கள் பாலியல் ரீதியாக துன்பப்படுத்தப்படுவது வரை அடிப்படை பிரச்சனைகளில் போராட்டம், அடிப்படை பிரச்சனைகளுக்கான போராட்டங்களில் பெண்களும் ஈடுபட வேண்டும் என்று பெண்களை போராட்ட பாதையில் இறக்குவதில் தமிழகத்தில் பேசப்படுகிற, பேர் சொல்லப்படுகிற ஒரு மாபெரும் இயக்கமாக ஜனநாயக மாதர் சங்கத்தை மாற்றியதில், இந்த சங்கம் உருவானதிலிருந்து நீண்ட காலம் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக சங்கத்திற்கு வழிகாட்டியது வரை அருமை தோழர் பாப்பா உமாநாத் அவர்கள். கேப்டன் லட்சுமி அவர்களுடைய படம் இருக்கிறது. நேரடியாக துப்பாக்கி ஏந்தி ஏகாதிபத்தியத்தோடு போர் புரிந்தவர். அவர் எங்கள் அரசியலுக்கு வர வேண்டும், உங்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி உட்பட பலரும் முயற்சித்த போது உண்மையான சுதந்திரம் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கிற பாதையை போடுவது கம்யூனிச இயக்கம் தான், அந்த அரசியலில் தான் நான் இருப்பேன் என்று கடைசி வரை இருந்தவர். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஏழைகளுக்காக சிகிச்சை பார்த்த ஒரு மக்கள் மருத்துவர். அடுத்து தோழர் லீலாவதி, அவருடைய தியாகம் அனைவரும் அறிந்தது.
தன்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்லை, அந்த பகுதி மக்களுக்கு கட்டணம் இல்லாமல் லஞ்சம் இல்லாமல் குடிநீர் கிடைக்க வேண்டும், சமூக விரோதிகளின் தொந்தரவு இல்லாமல் ரேஷன் கடைகள் வருகிற பெண்களுக்கு பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும் என்று மக்கள் பிரச்சனைகளுக்காக வெட்டப்பட்டு கொல்லப்பட்ட ஒரு மிகப்பெரிய தியாகி. அவர் சங்கத்தினுடைய மாநில தலைமையின் ஒரு பகுதியாக இருந்தார். அதே போல ஷாஜாதி அவர்கள் மத மறுப்பு திருமணம் செய்ததிலிருந்து சமூக சீர்திருத்த கருத்துக்களை முன்வைத்தது வரை, பெண்களையும் ரயில்வே தொழிலாளிகளையும் அணிதிரட்டியதிலிருந்து பிரச்சனை என்று வந்தால் சிங்கமாக கர்ஜித்து எவராக இருந்தாலும் களத்தில் நின்று கொடியோடு போராடுகிற அப்படிப்பட்ட தலைவர். அதனால நீங்க ஜனநாயக மாதர் சங்கத்தை 10ஓட 11 நினைச்சு சில ஜன்மங்கள் இருக்கு. எங்க எது நடந்தாலும் மாதர் சங்கம் என்ன செய்தது, மாதர் சங்கம் என்ன செஞ்சது அப்படின்னு கண்ணை திறந்து நீங்க கூகுள்ல பாத்தீங்கன்னா, சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா, ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய பேஸ்புக்க பாத்தீங்கன்னா அதுல என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்கு நாங்க குரல் கொடுக்கிறோம்னு இருக்கும். அதை பார்க்கறதுக்கு கூட பொறுமை கிடையாது. ஏன்னா உண்மையை தேடுகிற பக்குவம் அவர்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு ஒரே நோக்கம்தான், மாதர் சங்கத்தை குறை சொல்ல வேண்டும். அதனால நாம் செய்தாலும் செய்யாவிட்டாலும் அந்த பட்டியல்ல நாம் தமிழர் சீமானும் அதுல அடக்கம். அன்பு தங்கை ரிதன்யா வரதட்சணையால் துடித்து இறந்த போது இவர்கள் எங்கே போயிருந்தார்கள் அப்படின்னா, பாதிக்கப்பட்ட அந்த வீட்டுலதான் நின்னோம். ராதிகா உள்பட மாதர் சங்க தோழர்கள் அங்கு போனாங்க, விசாரிச்சாங்க. அதை எதிர்த்த ஒரு மிகப்பெரிய போராட்டம் திருப்பூர் மாவட்டத்திலே ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக நடந்தது. அப்புறமும் எங்க போனாங்க எங்க போனாங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அப்ப என்ன வருது? யாரும் இதுல தலையிடாம இருந்தாக்கா இவங்கெல்லாம் தலைவர்களா இருக்க முடியும். கேள்வி கேட்டுக்கிட்டு வாய் ஜாலத்தை வச்சுக்கிட்டு வாயில வடை சுட்டுக்கிட்டு நீங்க வந்தீங்களா நீங்க வந்தீங்களான்னா நீங்க போங்க. சீமான் எத்தனை இடத்துக்கு போனாரு, அல்லது விஜய் எத்தனை இடத்துக்கு போனாரு? எல்லாருமே கையில மந்திரக்கோல் வச்சிருக்கிற மாதிரி நாங்க ஆட்சிக்கு வந்தா எல்லாம் சரியா போயிடும், பெண்கள் மீதான வன்முறை எல்லாம் க்ளோஸ் அப்படின்னா என்ன திட்டம் இருக்கிறது? பெண்கள் மீதான வன்முறை எவ்வளவு வகைப்பட்டது? இதற்கு அரசியல், சமூக, பொருளாதார, பண்பாட்டு காரணங்கள் என்னெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சாதானே நீங்க அதை தீர்க்க முடியும். அதுக்கு பக்கத்துல கூட போவது கிடையாது. 30 நிமிஷம் பேச டைம் கிடைச்சதுன்னா வாய்ஜாலம்.
இவங்கெல்லாம் சின்ன அளவுல வாய்ஜாலம், பெரிய அளவுல வாய்ஜாலத்துக்கு ஒண்ணு இருக்கு. அது வந்து பிஜேபி, RSS, பிரதமர் மோடி, அமித்ஷா. அந்த வாய்ஜாலத்தை பற்றி ஏன் குறிப்பிட வேண்டியிருக்கிறது என்று சொன்னால், ஹிட்லர், முசோலினி மாதிரியான கொடுங்கோலர்களை, சர்வாதிகாரிகளை, பாசிஸ்டுகளை வரலாறுல நம்ம பார்த்திருக்கோம். அவங்க செய்யற மத்த பல விஷயங்கள் இருக்கட்டும், ஒரு அடிப்படையான விஷயம் அவர்களுடைய வாய்ஜாலம். அப்போதுதான் பொய்களை சொல்லி மக்களை தொடர்ந்து ஏமாற்றி அவர்களுக்கு பக்கமாக, அவர்கள் தவறான அரசியலுக்கு பக்கமாக அவர்களை வைத்திருக்க முடியும். அதனால கோட்டு சூட்டு போட்டவங்க எல்லாம் பொய் சொல்ல மாட்டாங்க, இங்கிலீஷ் பேசுறவங்க எல்லாம் பொய் சொல்ல மாட்டாங்க, பிரதமரா இருக்கிறவர்லாம் பொய் சொல்ல மாட்டாரு, உள்துறை அமைச்சரா இருக்கிறவர்லாம் பொய் சொல்ல மாட்டாரு நம்ம நினைச்சோம்னா நம்மை விட ஏமாளிகள் வேறு யாரும் கிடையாது. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்கிற புலவர்களை பற்றி பேசுகிறார்கள், பாவப்பட்ட புலவர்கள். இவங்கதான் பொய்களை உற்பத்தி செய்கிற தொழிற்சாலையாக இன்றைக்கு RSS BJP இருக்குங்கிறத நம்ம மறந்துவிடக் கூடாது. இவர்கள் பின்பற்றுகிற மனுஸ்மிருதி பெண்களை, உழைப்பாளிகளை, தலித்துகளை, ஆதிவாசிகளை ஓரம் கட்டுகிற ஒரு சித்தாந்தம். இவர்கள் ஆட்சியில் தொடர தொடர விலைவாசி உயர்வு, வேலையின்மை உள்ளிட்ட பிரச்சனைகளோடு சேர்த்து ஒடுக்கப்படுபவர்கள், சுரண்டப்படுபவர்கள் தொடர்ச்சியாக நிரந்தரமாக கஷ்டப்படுகிற ஏற்பாடுதான் இவர்கள் ஆட்சியில் நடக்கும். இவர்கள் பின்பற்றுகிற ஹிந்துத்வால மூணு விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு மதவெறி, அது நம்ம யாருக்கும் பிரயோஜனப்படாது. நம்பர் 2 ஆணாதிக்கம், அது எந்த அளவுக்கு பெண்களை பாதிக்கும் நமக்கு தெரியும். நம்பர் 3 சாதிய பாகுபாடு. இது மூணுமே பெண்களுக்கு எதிரானது, உழைப்பாளி மக்களுக்கு எதிரானது. எனவே ஜனநாயக மாதர் சங்கம், அரசியல் சங்கம், அரசியல் மாதர் சங்கம் பல பேர் சொல்லுவாங்க. ஆமா, நாங்கள் அரசியல் மாதர் சங்கம் தான், எந்த கட்சியினுடைய அரசியலும் அல்ல. உழைப்பாளி மக்களும் விவசாயிகளும் பெண்களும் சமமாக, வன்முறை இல்லாமல், பாகுபாடுகள் இல்லாமல் அனைத்தையும் பெற்று வளமாக வாழ்வதற்கு என்ன அரசியல் வேண்டுமோ அந்த அரசியலை பின்பற்றுகிற சங்கம் தான் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம். இந்த 17வது மாநில மாநாடு பிரதிநிதிகள் அமர்வு அடுத்த 2.5 நாட்கள் தமிழகத்தில் பெண்களை சிரமப்படுத்துகிற, கொடுமைப்படுத்துகிற, அநீதிக்கு உள்ளாக்குகிற பல்வேறு விதமான விஷயங்களை பேசும், போராட்ட வியூகங்களை உருவாக்கும், தமிழக பெண்களை பாதுகாக்கவும், தமிழக பெண்களை அரசியல் பார்வை உள்ள மிகச்சிறந்த பிரஜைகளாக மாற்றுவதற்குமான உத்திகள் நிச்சயமாக மாநாட்டில் வகுக்கப்படும். இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன்.